Hello friends, welcome back to my channel. காலையில் ஒரு ஏழு மணிக்கு ஓனர் ஊருக்கு போயிட்டார். இப்போது நான் எங்கே போயின்னு இருக்கேன்னா, கரண்ட் அடுப்பு, மிக்சி, அப்புறம் கருப்பு உளுந்து, பச்சை பயிறு, இன்னும் சில ஐட்டம்லாம் வாங்கணும். அந்த பொருள் இப்போ வாங்கின்னு வர போயின்னு இருக்கேன். டைம் இப்போ ஒம்பது நாற்பத்தி ரெண்டு ஆகுது. காலையில் இப்போ வாங்கின்னு வந்துடலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து எங்கன்னா வெளியே போனாலும் போவாங்க, சொல்ல முடியாது. அதால் சீக்கிரமாக போய் சீக்கிரமாக வாங்கிக்கிறேன், சீக்கிரமாக வந்துடலாம். கிராண்ட் ஹைப்பர் தான் போய் பார்த்தேன். அங்கே ரேட்டு எதுவுமே நான் நினச்ச அளவுக்கு இல்லை. அது இல்லாமல் சரியான கூட்டம் இருக்குது. அதால் இந்த சூக் எமிராத் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இங்கே வந்து சிம் சிம்பிளாக ஒரு கடையில் வந்து நான் எதுவுமே பார்த்து வச்சேன். ஒரு ஒன்றரை தினாரில் வந்து சின்னதாக ஜூஸ் போடுறது, அப்புறம் அஞ்சு தினார் ஆறு தினாரில் வந்து கரண்ட் அடுப்பு, இதெல்லாம் பார்த்து வச்சேன். சரி, அங்கேயே போய் ரேட்டு கம்மி பண்ண முடிஞ்சால் கம்மி பண்ணி இது எடுத்துன்னு வந்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து வாங்குகிற பொருள்லாம் போய் நம்ம லூலுவில் வாங்கிக்கலாம். இன்றைக்கி தேவையான எல்லா பொருளும் நீங்கள் வாங்கிடணும். இதுக்கப்புறம் எந்த பொருளும் கடையில் போய் வாங்குற மாதிரி இருக்கக்கூடாது. கரெக்டாக வீடியோ வீடியோ சமைச்சு சாப்பிட்டுன்னு வீடியோ பண்ணுறது இதோடு இருக்கணும். ஃபஸ்ட்டு உள்ளே போய் பொருள் பார்ப்போம். மூடி இருக்குதுங்க கடை, திறந்துருங்க பார்த்தா மூடி இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம்? லூலு போகலாமா இல்லை சிட்டி சென்டர் போகலாமா? எனக்கு தெரிஞ்சு சிட்டி சென்டர் போகலான்னு ஒரு யோசனை. சரி, சிட்டி சென்டர் போகலாம். இன்றைக்கி எங்கேயாவது அலைஞ்சாவது இன்றைக்கி தேவையான எல்லா பொருளும் வாங்கிடணும். ஏன்னா இதை விட்டால் அதுக்கப்புறம் டைம் கிடைக்காது.
சிட்டி சென்டர் உள்ளே வந்து பார்த்தேன். வந்தோடனே ஏழு தினாரில் ஒன்று இருந்துச்சு. இது வந்து ரெண்டு அடுப்பு, ஆனால் அதை வைக்க இடம் இல்லை. இது வந்து நாலரை தினார், சிம்பிளாக இருக்குது. இதுமாரி சின்னது தான் எனக்கு வேணும். ஏன்னா பெருசு வைக்க இடமும் இல்லை, இப்போத்துக்கு கையில் காசு இல்லை பெருசு வாங்குற மாரி. அதால் இந்த சிம்பிளாக ஒன்று இருந்துச்சு, இதே எடுத்துக்கினேன். ஏன்னா ஒரு ஆள் தானே சமைக்க போகிறோம் நம்மனா, அதிகம் பத்து பதினஞ்சு பேருக்காக சமைக்க போகிறோம். இதுலேருந்து வர பவரே போதும். அப்படியே சுற்றி பார்த்தா ஒரு சின்ன பாத்திரம் ஒன்று எடுத்துக்கினேன். ஒரு கஞ்சி வைக்கிறதுக்கு, இல்லை வந்து ஒரு கஷாயம் வைக்கிறதுக்கு, ஒரு முட்டை கிட்ட வேக வைக்கிறதுக்கு சின்ன பாத்திரம். இது வந்து ஒரு ஒன்றரை தினார் போட்டு இருந்துச்சு. அதால் இது ஒன்று எடுத்துக்கினேன். அது பெருசும் கொஞ்சம் இருந்துச்சு, பெருசு தேவையில்லை, இதுவே போதும். ஏன்னா ஒரு ஆள் தானே. அதுக்கப்புறம் பச்சை பயிறு, பச்சை பயிறு வந்து பார்த்தா இது கொஞ்சம் நல்லா இருக்குது, ஒரு அரை கிலோ வாங்கிக்கினேன். அப்புறம் கருப்பு சுண்டல், இது நல்லா சிறு சிறு பயிராக இருந்துச்சு, அந்த முளை கட்டி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இது ஒரு அரை கிலோ வாங்கிக்கினேன். அப்புறம் நம்ம இந்தியா மல்லாட்டை பயிறு, இது ஒரு அரை கிலோ வாங்கிக்கினேன். இதையும் சாப்பிட்டு பார்த்தா இது நல்லா தான் இருந்துச்சு. இது கொஞ்சம் ஊற வச்சு காலையில் ஒரு பீனட் சால்ட்டு மாரி சாப்பிட்றதுக்கு. இதுக்கப்புறம் வந்து நம்ம சாம்பார் மிளகாத்தூள், அதாவது குழம்பு மிளகாத்தூள் வாங்கிக்கினேன். காஷ்மீர் சில்லி தான் வாங்கலான்னு பார்த்தேன். சரி அது வேணான்ட்டு குழம்பு மிளகாத்தூள் ஒரு அரை கிலோ வாங்கிக்கினேன். இப்போதைக்கு இது போதும். இது வாங்குறதுக்கு தான் காசும் இருக்குது நம்மக்கிட்ட.
இந்த பொருளே ஆறரை தினார் ஆகிடுச்சு. இவங்க சாப்பாடு வாங்க கொடுத்தா நம்மளுக்கு இந்த வேலையே கிடையாது. முதல் ரீசன் இவங்க சாப்பாடு வாங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ரெண்டாவது ரீசன் வீடியோ பார்க்கலாம். இந்த கரண்ட் அடுப்பில் மொத மொதல் நம்ம மைசூர் பாக்கு தான் செய்கிறோம். அது இன்றைக்கி செய்ய முடியாது. நாளைக்கு கடல மாவு இருக்குது, சுகர் இருக்குது, நெய் இருக்குது. நாளைக்கு மைசூர் பாக்கு செய்யலாம். இன்றைக்கி இதை எடுத்து வச்சுட்டு சாப்பாடு எதனா எடுத்து வந்து வச்சுருந்தாங்கன்னா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுப்போம். அப்புறம் வேலை எதனா வந்துச்சுன்னா செய்வோம்.
வேலை எதுவுமே இல்லை. சரி நம்மளே ஒரு வேலையை உருவாக்கிக்குவோம். என்னென்னா அந்த வாங்கின அந்த பயிர் வகையெல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு ஊற வச்சுருவோம். ஏன்னா இப்போ நான் ஊற வச்சா தான் நைட்டு நான் தூங்கும் போது தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு வைக்க முடியும். நாளைக்கு ஃபுல்லும் விட்டுட்டு நாளான்னைக்கு காலையில், அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலையில் அது பயிர் கொஞ்சம் கொஞ்சம் வந்திருக்கும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அதால் இப்போ ஊற வச்சுக்கலாம். என்னென்ன ஊற வைக்க போகிறோன்னா பச்சை பயிறு, அப்புறம் மலாட்டை, அப்புறம் கொஞ்சம் அந்த கடலை, இது மூணுத்தையும் தான் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு ஊற வைக்க போகிறோம்.
அழகாக பச்சை பயிறு ஒரு ஸ்பூன், அப்புறம் கடலை ஒரு ஸ்பூன், அப்புறம் இந்த கொண்ட கடலை ஒரு ஸ்பூன், கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்குவோம்.
இது இப்போ நம்ம நல்லா ஊற வைக்க போகிறோம். ஒரு எட்டு மணி நேரம் நல்லா ஊறட்டும். நல்லா தண்ணியை ஊற்றி ஊற வச்சுக்கலாம். அவ்வளோதான். இது அப்படியே ஒரு ஏழு மணி நேரம் அப்படியே ஊறட்டும். பார்ப்போம் அந்த பயிர் முளை கட்டுதா இல்லை அது அப்படியே போதான்னு சொல்லிட்டு. ஆரம்பிக்கும் போதே அவசரமாக சொல்லக்கூடாது தான், இருந்தாலும் நாளைக்கு விட்டுட்டு நாளான்னைக்கு தெரியும் என்ன கதைன்னு.
பையன் துணி கொடுத்துருக்கான், லேண்டரில் எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு வர சொல்லி. ஒரு டீ ஒன்று குடிச்சிட்டு கவுந்துச்சு பத்துன்னு நாங்காட்டியும் அப்படியே நெஞ்சு மேலே நின்று இருக்குது அந்த டீ. நேரங்க நேரத்தில் அதான் டீ குடிக்கூடாதுன்னு சொல்லுவாங்க போல் தெரியுது. என்ன பண்ணுறது, இது வேறு துணி துவைச்சி அயன் பண்ணி நைட்டுக்குள்ளே வாங்கின்னு வரணுமா ஒரு ரெண்டு மணி நேரத்தில். எப்படி இருந்தாலும் நாளைக்கு நாளானி தான் போடுவான். ஆனால் துணி மட்டும் ரெண்டு மணி நேரத்தில் வாங்கினு வான்றான். தெரியுதே இல்லையான்னு தெரியல, மூஞ்சி இருட்டில். மேடம் வந்து ரூபா தினார் காசும் மேடத்தோட ஏடிஎம் கார்டும் கொடுத்துருக்காங்க. என்னென்னா குமார் ரூபா தினாருக்கு போய் ஈரானி குபூஸ் வாங்கினார் சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து அது பக்கத்துலேயே வந்து இந்த kebab, mutton kebab, chicken kebab பண்ணுற இடம் ஒன்று இருக்குது. அங்கே போய்ட்டு எனக்கு மிஸ்டு கால் கொடு, ஃபஸ்ட்டு பாபா பத்தாக்கா பே பண்ணு, அதில் காசு இல்லைன்னா அதுக்கப்புறம் என் பத்தாக்கா யூஸ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அது ரெண்டும் கொடுத்துருக்காங்க. இப்போ போயிட்டு ஈரானி குபூஸ் வாங்கி காரில் வச்சுட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற ஹோட்டலுக்கு போயிட்டு அப்படியே ஃபோன் பண்ணி கொடுங்கன்னு தான் மேடத்துக்கிட்ட. ஹோட்டலில் வந்து ஆர்டர் கொடுத்துட்டேன். அது அந்த இடத்துல வீடியோ எடுக்கலன்னு பார்த்தா அது எல்லாம் வச்சு மறைச்சிட்டு இருக்காங்க, சரியாக தெரியல. இப்போ இது புதுசாக இப்போ ரெடி பண்ணியிருக்காங்க.
இது உள்ள கரெக்டாக அந்த இடத்துல தான் ஃபஸ்ட்டு அந்த சிக்கன் கவர் பண்ணுற இடம்லாம் நல்லா தெரியும். இப்போ அந்த இடத்துல ஃப்ரிட்ஜு அந்த இதெல்லாம் வச்சு லாக் பண்ணிட்டுக்கிறாங்க. இப்போ இந்த இதுவெல்லாம் புதுசாக ரெடி பண்ணது. பார்ப்போம் எத்தனை மணிக்கு எத்தனை தராங்கன்னு தெரில. மேடம் என்ன சொன்னாங்க, வீட்டுக்கு வரும்போது மிஸ்டு கால் கொடு, பசங்க வெளியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. என்னன்னு ஒன்றும் புரியல. டின்னர் வந்திருக்கு. கறியை புல்லும் துண்டுட்டு கட்டாயத்துக்கு அந்த ஈரானி குபுசு குத்தானி போட்டுக்கிறாங்க. ஒரு பீஸும் கறி வரல.
அந்த குபுசு இந்த இது இந்த இது இது வந்து அந்த அம்சுன்னு ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. இது வந்து வீட்டில் செஞ்ச சிக்கனு.
ஏதோ கொஞ்சம் நல்லா இருக்குது, பல்ல கடிச்சின்னு சாப்பிடுவோம். ஒரு வழியாக டின்னர் முடித்தாச்சு, ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு. அப்புறம் என்ன, தூக்கம்தான். தூங்கி காலையில் எழுந்திரிக்கணும். நாளைக்கு காலையிலே பையன் தோகா காலேஜுக்கு போவான். சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அந்த காலேஜுக்கு போவான். அவனை மணி ஒரு ஒன்பதரை மணிக்கு இட்டுன்னு போகணும். இப்போ படுத்து தூங்க வேண்டியது தான். நல்லா ஊறுது அது. அந்த பயிர் வகையெல்லாம் ஊற வச்சால அது நல்லா ஊறின்னு இருக்குது.
பாருங்க, ரெண்டு நாள் தெரியாது என்ன நிலமைன்னு.
சரி ஃப்ரெண்ட்ஸ், தூங்குறேன். நாளைக்கு வீட்டில் சந்திக்கிறேன். பாய்.